வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை பற்றி சிந்திப்போம். திருஷ்டி, அதாவது கண் திருஷ்டி. கண் திருஷ்டி அப்படிங்கிறது எல்லோருமே கேள்விப்பட்ட ஒன்று. அந்த கண் திருஷ்டியை போக்குவதற்காக திருஷ்டி பொம்மைகளை வீடுகள் மற்றும் வணிக வளாகங்கள் எல்லாம் வைத்திருப்பார்கள். அதை பார்த்திருப்பீர்கள். அந்த திருஷ்டி பொம்மையை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு இந்த பதிவில் பார்ப்போம். அந்த திருஷ்டி பொம்மை, அந்த கண் திருஷ்டி பல வகைகளாக பயன்பாட்டில் இருக்குது. முக்கியமாக எலுமிச்சம்பழம் அறுத்து அதில் குங்குமம் தடவி முக்கியமான பார்வை படுற இடத்துல வீட்டு முகப்பில் வைக்கிறத பார்த்துருக்கிறேன் நான். அப்புறம் இது போல் பல வகைகளாக அது செய்யப்படுகிறது. இன்னும் சில பேர் எலுமிச்சம்பழம், அப்புறம் மிளகா, பச்சை மிளகா, சில பேர் காய்ந்த மிளகா, அதை கயிற்றுல கட்டி வணிக வளாகங்களுக்கு முன்னாடி, வீடுகளுக்கு முன்னாடிலாம் கட்டி தொங்க விட்டுருக்குறாங்க. அப்புறம் எதுக்கு அப்படின்னு சொன்னால் கண் திருஷ்டிங்க அப்படின்னு ஒரு பதில். அந்த திருஷ்டிகள் உண்மையில் கண் திருஷ்டியை போக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பற்றி பார்ப்போம். இன்னும் சில பேர் விவசாய நிலங்களில் கண் திருஷ்டி பொம்மைகளை வைக்கிறாங்க. அந்த பொம்மைகள் மூலமாக விவசாய நிலங்களுக்கு, பயிர்களுக்கு ஒரு பாதுகாப்பு அப்படின்னு அவங்க உணர்றாங்க. இப்போ பறவைகள்லாம் அவங்க மனிதர்கள் இருக்கிறாங்க, அதனால் அங்கே போக வேண்டாம் அப்படின்னு தவிர்த்து விடும். இதற்காக பொம்மைகள் வைப்பது உண்டு. இப்போ முக்கியமாக கண் திருஷ்டி அதை பற்றி நம்ம ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னு சொன்னால், சமீபத்தில் ஒரு நண்பர் வீட்டுக்கு போயிருந்தேன். அவங்க வீட்டில் கண் திருஷ்டி பொம்மையை பெருசாக தொங்க விட்டுருந்தாங்க. அந்த வீடு புதிதாக கட்டப்பட்ட ஒரு வீடு. இப்போ அவர்கிட்ட கேட்டேன், இந்த கண் திருஷ்டி பொம்மையை எதுக்காக வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டேன். அவர் சொன்னார், சொல்லடிப்பட்டாலும் கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்ம நிறைய பொருள் செலவில் வீடு கட்டியிருக்கிறோம், அழகாக கட்டியிருக்கிறோம். இதை பார்த்து பலர் கண் எரிச்சல் படுவாங்க, ஒரு மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றும். அந்த கெட்ட எண்ணங்கள்லாம் வராமல் இருக்கிறதுக்காக இந்த கண் திருஷ்டி பொம்மையை வச்சுருக்கிறேன் அப்படின்னு அவர் சொன்னார். இப்படி பார்ப்பவர்கள் மனதில் எண்ணங்கள் தோன்றலாம்.
பல மாதிரியான எண்ணங்கள். இப்போ ஒரு சிலருக்கு வந்து வீடு அழகாக இருக்குது, நல்லாயிருக்கு அப்படின்னு வாழ்த்துறவங்களும் இருக்கிறாங்க. இப்போ இன்னும் சில பேர் வீடு அழகாக இருக்குது, நல்லா கட்டியிருக்கிறாங்க, நாம் இந்த மாதிரி ஒரு வீட்டை கட்ட முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏக்கம் அதுவும் வரலாம். இப்போ இன்னும் சில பேர் என்னையா வீடு கட்டியிருக்கிறான், வீடு கட்டியிருக்கிறான் பார் அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்களும் உண்டு. இப்படி கண் பார்வைகள் பல வகைப்படும். ஆனால் அந்த பார்வைகளை தவிர்ப்பதற்கு இந்த கண் திருஷ்டி பொம்மைகள் ஒரு தீர்வா அப்படிங்கிறத அனைவரும் யோசிக்க வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ சாலைகளில் பார்க்குறோம், அழகழகான உடைகள் உடுத்திக்கிட்டு போகிறாங்க, விதவிதமான அணிகலன்கள், நகைகள் அணிஞ்சிக்கிறாங்க, பிரேஸ்லெட் போட்டுக்கிறாங்க, செயின் போட்டுக்கிறாங்க, புதி புதுசாக வாகனங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறாங்க, காரில் போகிறாங்க, புதுசு புதுசாக விலை உயர்ந்த கார்லாம் வாங்கிட்டு ஓட்டுறாங்க. அப்போ அதுலெல்லாம் வந்து கண் திருஷ்டி பொம்மையை தொங்க விட முடியுமா? 10 லட்சம் 20 லட்சம் போட்டு கார் வாங்கிட்டு அதில் ஒரு 10 ரூபா கண் திருஷ்டி பொம்மையை தொங்க விட்டுக்கிட்டு போக முடியுமா? அப்போ அதுதான் போட்டோம். இப்போ நம்ம பிள்ளைங்க அழகாக இருக்குது, நல்லா படிச்சிருக்கு, நல்ல ஒரு பண்பாட்டோடு இருக்குது. இப்போ என்ன செய்கிறது? கண் திருஷ்டிக்காக வந்து அந்த பிள்ளைங்களுக்கு கண் திருஷ்டி பொம்மையை தொங்க விட்டு போக முடியுமா? இப்போ இதெல்லாம் வந்து யோசிக்கணும். ஆக கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஒரு கற்பிக்கப்பட்ட ஒன்று தானே ஒழிய, பார்க்குறவங்க கண் அந்த பொம்மையை பார்த்தோன்னே அவருடைய எண்ணங்கள் மாறி போய் அதனால் வந்து உங்களுக்கு எதுவும் பாதிப்பு வராது அப்படின்னு எண்ணுவதை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தையும் நம்ம சிந்திப்போம். எதுக்கு பாவம் அவங்க வந்து அவ்வளோ பொருட்செலவில் அருமையான வண்ணங்கள்லாம் தீட்டி அற்புதமாக ஒரு வீடு கட்டியிருக்கிறாங்க. இப்படி அழகழகான மானிடர்கள் இந்த நாட்டில் இருக்கும் பொழுது நம்ம வந்து அதை பார்த்து பொறாமைப்படுவதோ தூற்றுவதோ செய்யலாமா? அப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிறாரு என் திருவள்ளுவர். கண்ணிற்கு அணிகலம் கண்ணோட்டம் அஃதின்றேல் புண் என்று உணரப்படும்.
கண்ணுக்கு அணிகலம் எது சிறந்தது அப்படின்னு சொன்னால் இரக்க குணம், நல்ல எண்ணம், அதுதான் ஒரு மனிதனுக்கு சிறப்பை ஒழிய மற்றவர்கள் மேலே பொறாமைப்படக்கூடாது. அப்படி பொறாமைப்பட்டு ஒரு பார்வை பார்த்தால் அது கண் இல்லையா, புண் அப்படின்னு சொல்லி ஐயன் சொல்கிறாரு. ஆகையினால் பார்ப்பவர்களும் என்ன செய்யணும், ஒரு நல்ல எண்ணத்தோடு பார்க்க வேண்டும், ஒரு கெட்ட எண்ணத்தோடு பார்க்கக்கூடாது. பெருந்தன்மையோட, இரக்க குணத்தோட, உயர்ந்தான எண்ணத்தோடு பார்க்கணும் அப்படிங்கிறது தான் அனைவரும் சிந்திக்க வேண்டும். ஆகையினால் இந்த திருஷ்டி பொம்மையை எங்கே வைக்கிறது அப்படின்னு சொன்னால் அது உங்களுடைய விருப்பம், எங்கே வேணாலும் வைக்கலாம். ஏன்னா அது உங்களுடைய வீடு, உங்களுடைய நிறுவனம். நீங்கள் காசு போட்டு பொம்மையை வாங்குறீங்க, அது எங்கே வேணாலும் வைங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பகுத்தறிவாளர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, அது போலலாம் எங்கேயும் வைக்காதீங்க, எல்லோருமே நல்லவர்கள் தான், அவருடைய கண் உங்களை வாழ்த்தட்டும், தூற்றும் ஒரு எண்ணம் மனிதர்களுக்கு வரக்கூடாது. ஆகையினால் கண் திருஷ்டி அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதை தவிர்க்க வேண்டும். அப்போ இந்த மாதிரி பொம்மை விற்கிறவங்களாம் எப்படி பொழைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடாது. அப்படின்னு சொன்னால் அப்புறம் போதைப் பொருள் விற்கிறவங்களாம் எப்படி பொழைக்கிறாங்க, அதுக்காக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? அது தவறாகி போய்விடும். ஆகையினால் இந்த மாதிரி திருஷ்டி பொம்மைகள் பயன்படுத்துவதை தவிர்ப்பது அறிவுடைமையாகும். அதுதான் ஐயன் சொல்கிறாரு. அதிகாரம் 43, குறள் எண் 423. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. அது நான் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை அக்கம் பக்கத்தில் மற்றவங்க சொல்வதாக இருக்கட்டும், ஆனால் எது சரி அப்படிங்கிறத நீங்கள் சிந்திக்க வேண்டும். அனைவரும் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்தித்து செயல்பட்டால் இந்த நாளும் அல்ல, எந்த நாளுமே நமக்கு நல்ல நாளாக இருக்கும், வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இந்த கண் திருஷ்டி, கண் திருஷ்டிக்கு அழகான தமிழ் பெயரும் இருக்குது, கண்ணேறு அப்படின்னு அழகான தமிழ் பெயர். இந்த கண் திருஷ்டி, கண்ணேறு தகவல், திருக்குறள் விளக்கம் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும், கொஞ்சம் சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.